Hello my dear foodies, welcome to Veetu Samayal. இன்றைக்கி நம்ம Karuveppillai Sadam தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி Karuveppillai podi வந்து எப்படி செய்யணுங்கிற ஒரு வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்துட்டு இதை பாருங்கள், ஈஸியாக இருக்கும். இப்போ இதுக்கு நம்ம வடித்த சாதம் எடுத்துக்கலாம். வடித்த சாதத்தை இது மாதிரி பிளேட்டில், வடித்ததாக இருந்தாலும் சரி குக்கரில் இருந்தாலும் சரி, இது மாதிரி பிளேட்டில் வச்சு நல்லெண்ணெய் லைட்டாக ஊற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. எந்த எண்ணெய் வேணால் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தாளிக்கிறதுக்கான பொருள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. இது கூட 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட வறுத்த வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இது கூட முந்திரி பருப்பு கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம், அதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். 2 காஞ்ச மிளகாவை கிள்ளி ஆட் பண்ணிக்கலாம். 4-5 கருவேப்பிலை இலை சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஸ்டவ்வை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்தால் போதும். இப்போ எல்லாம் பொரிஞ்சிருச்சு. இது கூட நம்ம ஆற வச்சிருந்த சாதத்தை வந்து ஆட் பண்ணிக்கலாம். சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும், அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்சுருக்க எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும் போதே சாதம் நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸ்டேஜில் 2 டேபிள் ஸ்பூன் Karuveppillai podi. நான் ஏற்கனவே இந்த பொடி எப்படி செய்கிறதுங்கிற வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கான லிங்க்கையும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் Karuveppillai podi சேர்த்துக்கோங்க. கூட 1 டேபிள் ஸ்பூன் கிட்ட சால்ட் வந்து நம்ம ஆல்ரெடி பொடியிலையும் போட்டிருப்போம், அதனால் சால்ட் டேஸ்ட் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இந்த பொடி சாதம் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுக்கோங்க.
கைவிடாமல் நல்லா கிளறி விட்டிங்கன்னா பொடி வந்து மிக்ஸ் ஆகிடும் நல்லா சாதத்தோட. நல்லா கிளறினதுக்கப்புறம் 2 நிமிஷம் ஸ்டவ்வில் வச்சுட்டு இறக்கிட்டோம்னா Karuveppillai Sadam ரெடி ஆகிடும். இது வந்து நம்ம கிட்ஸ்க்கு வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் கூட கொடுத்து விடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இது கூட வத்தல், அப்பளம் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா ரெசிபீஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோடு சந்திக்கலாம்.